ஆதித்யா அவனுடைய மிகப்பெரிய எதிரி யாரென்றால் அது அவனுடைய சோம்பேறித்தனம்தான். இன்று செய்யலாம், நாளை பார்த்துக் கொள்ளலாம் என்று அவன் அலாரத்தை ஸ்னூஸ் செய்துவிட்டு பொன்னான நேரத்தை வீணடித்துக் கொண்டிருந்தான். ஆனால் நேரம் ஒருபோதும் காத்து நிற்காது என்பதை அவன் உணரத் தவறிவிட்டான். ஒரு மாலை பொழுது தாத்தா அவனுடைய ஆன்லைன் படிப்பிற்கான முக்கிய விண்ணப்ப படிவத்தின் கடைசி நாள் இன்றுதான் என்பதை நினைவுபடுத்தினார். திடுக்கிட்டு எழுந்த ஆதித்யாவுக்கு மொத்தமாக ஓரிடத்தில் குவிந்துவிட்ட வேலையை பார்த்து பதட்டம் தொற்றிக்கொண்டது. அவசரமாக கணினியை திறந்தான். ஆனால் விண்ணப்பத்திற்கு தேவையான அத்தனை ஆவணங்களும் சான்றிதழ்களும் சிதறிக் கிடந்தன. காகிதங்கள் குவியல் குவியலாக கிடக்க, அவன் தன் நாட்களை வீணாக்கியதைப் போலவே அந்த ஆவணங்களையும் கவனக்குறைவாக கையாண்டிருந்தான். அவன் ஒரு நாள் முழுக்க ஓடினாலும் இத்தனை நாட்களாக செய்ய வேண்டிய வேலையை ஒரு சில மணி நேரங்களில் முடிக்க முடியவில்லை. தாத்தா அவனிடம் அடிக்கடி சொல்வார், ஆதித்யா, நேரத்தை விதைப்பவன் மட்டுமே அறுவடை செய்ய முடியும். ஒரு நாள் உழைப்பு ஒரு மாத உழைப்புக்கு ஈடாகாது. ஒரு சிறிய செடியை நட்டு தினமும் தண்ணீர் ஊற்றுவதைப் போலத்தான் உன்னுடைய முயற்சியும் இருக்க வேண்டும். இப்போது தாத்தாவின் பாடம் ஆதித்யாவுக்கு ஆழமாக புரிந்தது. அவன் தொலைத்த ஒவ்வொரு கணமும் இப்போது அவனை விரட்டியது. பதட்டத்துடன் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க முயன்றபோது இணையம் ஒத்துழைக்கவில்லை. இறுதியாக கடிகாரத்தின் முள் பனிரெண்டை தாண்டியது. ஆதித்யாவின் கணினி திரையில் ஒரு கடுமையான செய்தி, டெட்லைன் பாஸ்ட், அதாவது காலக்கெடு கடந்துவிட்டது. ஒரு பெரிய வாய்ப்பை அவன் அலட்சியத்தால் இழந்துவிட்டான். மனமுடைந்து தாத்தாவிடம் வந்தபோது தாத்தா அவன் தோளைத் தொட்டு ஆறுதலாக கூறினார், ஆதித்யா, நீ இழந்தது ஒரு விண்ணப்பத்தை மட்டுமல்ல, காலத்தின் மதிப்பை கற்க ஒரு வாய்ப்பையும் இழந்தாய். ஆனால் இந்த தோல்வியே உன் உண்மையான வெற்றிக்கு முதல் பாடம். இன்றிலிருந்து ஒவ்வொரு கணத்தையும் மதிப்பாய் அல்லவா? அதுவே இந்த நேரத்தின் மிகப்பெரிய சக்தி. ஆதித்யா புதிய நம்பிக்கையுடன் தன் கண்களை துடைத்து நேராக தாத்தாவின் தோட்டத்திற்கு சென்றான். அங்கே ஒரு சிறிய விதையை மண்ணில் நட்டான். இனிமேல் ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்ய வேண்டும் என்று அவன் முடிவு செய்தான். ஒரு நாள் விதைக்கும் சிறிய முயற்சி நாளைய பெரிய வெற்றியாக மாறும் என்ற உண்மையை அவன் உணர்ந்தான். நீதி: காலத்தின் ஆற்றலை உணருங்கள். இன்றின் பணியை இன்றே செய்யுங்கள். வீணாகும் ஒவ்வொரு கணமும் தொலைந்து போகும் ஒரு வாய்ப்பே. இன்றே தொடங்குங்கள்.